Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்ப்நெயிலில் பார்த்தது போல் நாளை நாள் கிரகணம் நடக்கும்போது நீர் அருந்தலாமா தூங்கலாமா போன்ற பல கேள்விகளுக்கு பதில்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் சந்திர கிரகணமானது நடக்கும்போது இந்த கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்ற பல கேள்விகள் வந்து எழும். அப்படி எழக்கூடிய கேள்விகளுக்கு பதிலை இங்கே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சந்திர கிரகணத்தின் நடக்கும்போது நாளை நாள் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா என்பதை பார்க்கலாம். சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவர்கள் நாளைய சந்திர கிரகணத்தின் போது சாப்பிடுவது கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என கூறுறாங்க. கிரகணத்திற்கு முன்பு குறைந்தபட்சம் 1 மணி நேரத்துக்கு முன்பு சாப்பிட்டு முடிப்பது நல்லது. சமைத்த உணவு கூட கிரகணத்தின் போது மிச்சம் வைக்காம இருக்கிறது நல்லது. அப்படி ஒரு வேளை மிச்சம் இருந்தால் அதில் தர்பைப்புல் அல்லது துளசி இலையை அதன் மீது போட்டு வைக்கிறது அவசியம். இல்லை என்றால் கிரகணத்திற்கு பின்னர் அந்த உணவை சாப்பிடக்கூடாது, நீர் கூட அருந்தவும் கூடாது. கொதிக்க வைத்த ஆரிய நீரை மட்டும்தான் நாளை நாள் அருந்தலும். ஸோ கிரகணத்தின் போது நாம் ஏன் வந்து உணவை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் உணவை வந்து பார்த்து இது பண்ணுங்க. கிரகணத்தின் போது நாம் ஏன் உணவை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுங்கள. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் நாளை நாள் இதை ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவை இப்போ உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிறது கூட அவசியம் இல்லை. இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டீங்கன்னாவே அவங்க வீடியோ பார்த்துருவாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவதாக நாளை நாள் சந்திர கிரகணத்துடைய வகைகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் என்பது வானியில் நடக்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வாக கருதப்படுது. நாளைய சந்திர மண்டலத்தில் சந்திரனுடைய கோள்கள் ஒன்றான பூமி சுற்றி வரும். பூமியுடைய துணைக்கோளான சூரியன் பூமியை சுற்றி வருகிறது என்பது அனைவரும் அறிந்தது. இப்படி சுற்றி வரும்போது பூமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் சந்திரன் மூன்று ஒரே நேர்கோட்டில் வருங்க. அப்படி வரும்போது தான் நாளை நாள் இந்த சந்திர கிரகணமானது ஏற்படுகிறது. இது நாளை நாள் பகுதி நேரம், அதாவது பெனுபிரல் கிரகணமாக தெரிகிறது. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பெனுபிரல் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் இரத்த நேரத்தில் காட்சி தருவார். பொதுவாக மூன்று வகையான கிரகணம் நடக்கும். அதாவது முழு சந்திர கிரகணம், பகுதி நேர சந்திர கிரகணம், நெருப்பு வளைய சந்திர கிரகணம். நாளை நாள் நடக்க போவது பகுதி நேர பெனுபிரல் சந்திர கிரகணம், அதாவது ரத்த கிரகணம். ஸோ ரத்த சந்திர கிரகணமாக இருந்தாலும் கிரகணம் நடக்கிறது நடக்கிறது தான். ஸோ அதனால் நாளை நாள் கிரகணத்தின் போது வானத்தை நாம் சும்மா கூட பார்க்கக்கூடாது. நாளை நாள் கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாது. இருந்தாலும் நாளை நாள் தெரியாதுங்கிறதுனால வானத்தை பார்க்கக்கூடாது, பார்த்து ஆபத்தை ஏற்படுத்திக்க கூடாது. ஸோ நாளை நாள் கிரகணத்தின் போது வானத்தை பார்த்துடாதீங்க.
அதே போல் நாளை நாள் கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் தண்ணீர் குடிக்கலாமா என்பது தான் பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு. அந்த டவுட்டையும் இந்த வீடியோவில் இப்போ கிளியர் பண்ணுறேன். அந்த டவுட்டையும் கிளியர் பண்ணிக்கோங்க. நாளைய சந்திர கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது. அதே போல் தண்ணீரும் குடிக்காமல் அந்த கிரகண நேரத்தில் தவிர்க்கிறது தான் நல்லது. அப்படி ஒருவேளை தாக எடுக்குது குடிக்க வேண்டும் என்றால் சூடு செய்யப்பட்ட தண்ணீரை வந்து குடிக்கிறது நல்லது. இந்த சந்திர கிரகணம் 2024 கண்டிப்பாக வந்து பரிகாரம் செய்ய வேண்டிய அந்த ராசி நட்சத்திரர் கண்டிப்பாக நாளை நாள் பரிகாரம் கிரகணம் முடிஞ்சதும் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்து அந்த ராசிக்காரங்களாம் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சில பரிகாரங்கள் செய்திடுங்க. ஸோ இப்போ கிரகணம் நடக்கும்போது தண்ணீர் குடிக்கலாமா அப்படிங்கிற டவுட் கிளியராக இருக்கும். தண்ணீர் குடிக்கிறதா இருந்தால் காய வைத்து ஆற வைத்த தண்ணீரை தான் குடிக்கணும் கிரகண டைமில். அதுக்கப்புறமா நாளை நாள் கிரகணம் நடக்கும்போது கர்ப்பிணிகள் பற்றி ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நாளை நாள் கிரகணம் நடக்கிறது தெரியாது, சூத காலம் இல்லை, ஸோ அதனால் நாங்கள் வெளியில் வரலாமா வரக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு டவுட் இருக்கும். ஸோ அந்த டவுட்டை இந்த வீடியோவில் கிளியர் பண்ணுற தெரிஞ்சுக்கோங்க. நாளைய கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் கண்டிப்பாக வெளியே வரக்கூடாது. என்னதான் நாளை நாள் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு தெரியாது அப்படின்னாலும் கண்டிப்பாக அதனுடைய சூத விளைவுகள் வந்து வேறு வகையில் நமக்கு தென்படும். அதனால தான் சொல்கிறேன், கர்ப்பிணி பெண்கள் நாளை நாள் வெளியே வரக்கூடாது. சூரிய ஒளி படாமல் நாளை ஒரு நாள் உங்கள் உடலை பார்த்து கொள்ளணும். சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் தங்கள் உடலில் அரிக்கிறது என சொரிந்து கொள்ளாமல் நாளை நாள் இருக்கணும். அதுதான் ரொம்ப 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 எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி செய்தால் குழந்தைக்கும் அந்த இடத்துல கருப்பு நிறத்தில் அல்லது தழும்பு போன்ற அடையாளம் ஏற்படக்கூடும் என முன்னோர்கள் கூறுவதுண்டு. ஸோ அதனால் நாளை நாள் கர்ப்பிணி பெண்கள் அதை வந்து செய்திடாதீங்க. நாளைய இந்த கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் கட்டாயம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது கூட டீட்டெயில்டாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை வேணால் இதில் கொடுக்குறவன் பாருங்கள். அதில் நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா கிரகணத்தின் போது குளிக்கலாமா குளிக்கக்கூடாதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அந்த டவுட் இருக்கிறவங்களுக்கும் அந்த டவுட்டை இப்போ கிளியர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் நடக்கும்போது நாளை நாள் தயவு செய்து குளிக்க வேண்டாங்க, குளிக்கக்கூடாது. வீட்டையும் அந்த நேரத்தில் நாளை நாள் சுத்தம் செய்யக்கூடாது. கிரகணம் முடிந்ததுக்கு பின்னர் தான் குளிக்க வேண்டும். கிரகணத்திற்கு முன் கூட குளித்திருந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தாலும் கிரகணம் முடிந்த பின்னர் குளிப்பது நல்லது. 30 நாட்களுக்குள் 2 சந்திர கிரகணம் ஒரு சூரிய கிரகணம் 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி நிகழ்வது அதிசயம். அந்த மாதிரி அதிசயத்தோடு நாளை நாள் 100 ஆண்டுகளுக்கு பிறகு சந்திர கிரகணமானது ஹோலி பண்டிகை பங்குனி உத்தர நாளில் வருது. அதனால் நாளைய கிரகணத்தின் போது கட்டாயம் நாம் குளிக்கிறது கூடாது. கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி குளிக்க வேண்டும். கிரகணத்திற்கு முன்னாடி குளிக்கணும், கிரகணத்துக்கு பின்னாடியும் குளிக்கணும். ஆனால் கிரகண நேரத்தில் குளிக்கக்கூடாது. ஸோ குளிக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க.
அதுக்கப்புறமா கிரகணத்தின் போது தூங்கலாமா தூங்கக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி வந்து இருக்கும். அந்த கேள்விகளுக்கு இப்போ விடையை ஷேர் பண்ணுறேன். அந்த கேள்விகளுக்கான விடையை வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் நடக்கும்போது நாளை நாள் தூங்கக்கூடாதுங்க. எப்படி குளிக்கக்கூடாதோ அதே போல் தூங்குறதும் ஆபத்து என்று தான் சொல்லப்படுது. கிரகணம் பொதுவாக கெட்ட விஷயம் என நம்ம இந்து புராணங்களில் கூறப்படுது. ஆனால் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய நல்ல காரியம் என்றால் அதை இறைவனை நாம் துதிப்பது மட்டும்தான். ஸோ இறைவனை துதிக்கக்கூடியதுக்கு மிக நல்ல நேரமாக இந்த கிரகண நேரமானது பார்க்கப்படுது. ஸோ அதனால் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் தயவு செய்து தூங்க வேண்டாம். தூங்கி கிரகண டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உடலை வந்து கெடுத்துக்க வேண்டாம். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. கோவிலில் கிடையாதுங்க, வீட்டிலேயே செய்யுங்க. நாளை நாள் பங்குனி உத்தரம் வேற வருதுங்க. அதனால் முருக வழிபாடு நாளை நாள் செய்யுங்க. முருகனுக்கு நாளை நாள் விரதம் இருக்கிறது, முருகனுடைய துதிப்பாடல்களை பாராயணம் செய்கிறது, முருகனை அலங்காரம் பண்ணுறது, இந்த மாதிரி முருகன் சம்மந்தப்பட்ட எந்த வேலைகளையும் நாளை நாள் செய்யலாம். ஸோ எதுவுமே செய்கிறது நல்லது தான். ஸோ முருகனுக்கு உகந்த நாளாக இல்லைனாலும் கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் நாம் இறைவனை நாம் துதிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலையாக வைத்துக்கணும். அதனால் தாராளமாக நாளை நாள் அதை செய்யுங்க. அதே போல் நாளை நாள் தூங்க மட்டும் கூடாது. கிரகண டைமில் தூங்கினா அது நமக்கு ஆபத்தை தான் ஏற்படுத்தும். ஸோ அதனால் கிரகணத்தின் போது தூங்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக நாளை நாள் கிரகணத்தின் போது சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்ட்டு வந்து நிறைய டவுட் இருந்திருக்கும். அதில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற காரணத்தையும் சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தின் போது சாப்பிடலாமா கூடாதா, அதனால் உடல்நலத்திற்கு கேடு ஏற்படுமா இல்லையா என்பது தொடர்பான விவாதம் இதுவரைக்கும் முடிவில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. இதில் அதை வந்து கிளியர் பண்ணிடுறேன். கிரகணத்தின் போது உணவை தவிர்க்க வேண்டும் என மருத்துவ அறிவியலும் இந்திய புராணங்கள் கூட கூறியிருக்காங்க. இது ஒரு தடுப்பு நடவடிக்கையாக ஆபத்தான பாக்டீரியாக்களிலிருந்து கதிர்வீச்சுகளிலிருந்து உணவுப் பொருட்களை பாதுகாக்கிறதுக்காக சொல்லப்படுது. மேலும் இது மாதிரி நாளில் துளசி இலைகள் அல்லது தர்பை புல் கொஞ்சம் அந்த உணவுகளை போட்டு வைக்க வேண்டும். அந்த கிரகண காலத்தில் மனிதன் உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்வீச்சுகள் வெளியாகுது. இந்த கதிர்வீச்சுகள் உணவை மோசமாக பாதிக்கக்கூடியதாகவும் மற்றும் தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களையும் அதிகரிக்கிறது. அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவு உட்கொள்ளும் போது உடல்நலக் கோளாறு ஏற்படும் மற்றும் வெவ்வேறு நோய்களுக்கு வழிவகுக்கும். ஸோ கிரகணத்தின் போது நாம் உணவை இதனால தான் தவிர்க்கணும் என்று சொல்லப்படுது. ஸோ தவிர்த்துக்குங்க. ஸோ இவ்வளோ நேரம் நாளை நாள் கிரகணத்தை பற்றி டீட்டெயிலை பார்த்துட்டோம். உங்களுக்கு இருந்த டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நான் சொன்ன டீட்டெயில் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளை நாள் கிரகணம் எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நாளை நாள் மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று சந்திர கிரகணம் காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 10 மணிக்கு தொடங்கி மதியம் ஒரு 3:30 மணி வரைக்கும் நடைபெற போகுது. கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலே கிரகணம் நடைபெற போகுது. உச்ச கிரகணம் நாளை நாள் 12 மணிக்கு மேலே இருக்குது. ஸோ இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது, சூத காலம் இல்லை. இருந்தாலும் கிரகணம் வந்து நடக்கிறது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் கிரகணம் நடக்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டெல்லாம் இந்த வீடியோ மூலிமா கிளியர் பண்ணி இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தாள்களுக்கு ஏற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.